முன்னேற்றத்தில் முசிறி என்னன்னு கேட்குறீங்களா? நம்ம முசிறி தொகுதியை வருங்காலங்களில் எப்படியெல்லாம் முன்னேற்றலாம், முசிறி தொகுதி சட்டமன்ற தொகுதியோட பலம் மற்றும் பலவீனம் என்னென்னலாம் பார்க்கலாமா? முசிறி தொகுதியோட பலம் கிட்டத்தட்ட Cauvery ஆறு 30 கிலோமீட்டர் தூரம் முசிறி சட்டமன்ற தொகுதியை ஒட்டி தான் போகுது. தீபகற்ப நாடான இந்தியாவில் தென்பகுதியில் உள்ள இந்த Tamilnadu டில் ஒரு Cauvery ஆறு தான் வந்து பல்வேறு மாவட்டங்களில் நீராதாரமாக விளங்குது. இந்த Cauvery ஆறோட இணையிற இந்த கொல்லிமலையில் உருவாகிற அய்யாறு வந்து இந்த Cauvery ஆறோட இணையிற தூரம் வரைக்கும் இங்குள்ள பல விவசாயிகளுக்கு ஜீவநதியாக வாழ்வாதாரமாக விளங்கிட்டு இருக்கு. இதெல்லாம் முசிறி தொகுதியோட பலம். இன்னொன்று சொல்ல போனால் முசிறியிலேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தூரம் போனால் திருச்சிராப்பள்ளி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குது. இதெல்லாம் வந்து முசிறி தொகுதியோட பலம். முசிறி தொகுதியோட பலவீனம்னு எடுத்துக்கோமா? பலவீனம்னு எடுத்துக்கிட்டால் நம்மக்கிட்ட நிலவளம் இருக்க அளவுக்கு இங்கே நீர் வளம் கம்மி. தமிழகத்தில் பருவமழையால் கிடைக்கிற இந்த ஐயாத்தில் இருக்க தண்ணி கிட்டத்தட்ட 12,000 ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு நேரடியாக பாசன வசதி பெறுது. பல கிராமங்களுக்கு குடிநீர் ஆதாரமாகவும் இது விளங்குது. பல்லாயிரக்கணக்கான மக்களோட வாழ்வாதாரத்தை தீர்த்து வரும் இந்த ஐயாரோட நீரை நம்ம இது வரைக்கும் முறையாக பயன்படுத்தியிருக்கோமானா இல்லை. ஏன்னா இது வரைக்கும் இங்கே சரியான ஒரு நீர் மேலாண்மை திட்டமே இல்லை. Cauvery ஆற்றங்கரையிலிருந்து குறைஞ்சபட்சம் 40 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இந்த கொல்லிமலை, அப்படியே இங்கேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பக்கம் பச்சைமலை, இந்த ரெண்டையுமே வந்து கனெக்ட் பண்ணி இந்த கொல்லிமலையில் ஒரு அணையும் பச்சைமலையில் 2 அணையும் கட்டி முசிறியில இருந்து இங்கே வரைக்கும் இந்த கொல்லிமலை வரைக்கும் பைப்லைன் மூலியமாக திருவிங்கோய் மலைக்கிட்ட ஒரு மிகப்பெரிய தடுப்பணை கட்டி பைப்லைன் மூலியமாக இங்கே வரைக்கும் தண்ணி எடுத்துகிட்டு வந்தோம்னா தலா 3 to 4 TMC அளவு கொண்ட 3 அணைகள் கட்டுவதன் மூலம் இந்த நீரை சேமித்து நம்ம முறையாக பயன்படுத்தலாம். இந்த 3 புதிய தடுப்பணைகள் மூலம் தலா 9 முதல் 12 டிஎம்சி தண்ணி நமக்கு கிடைக்கிறனால இந்த முசிறி தொகுதி மட்டும் இல்லை, முசிறி, துறையூர், மணச்சநல்லூர் இந்த 3 சட்டமன்ற தொகுதியில் இருக்க எல்லா விவசாய நிலங்களும் இப்போ வரைக்கும் வந்து வானம் பார்த்த பூமியாக தான் இருக்குது. இந்த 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 ரெண்டு மலையிலையும் அணை கட்டி நீரை வந்து கொண்டு வந்து இங்கே சேர்த்துட்டோம்னா இங்கே இந்த கொல்லிமலையிலேருந்து உற்பத்தி ஆகி போகிற மிகப்பெரிய ஒரு இங்கே இருக்க விவசாயிகளுக்கு வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய அய்யாறு, இந்த ஐயாத்து தண்ணி இந்த போகிற வழி எங்கும் கிட்டத்தட்ட ஒரு 36 ஏரிகளை வந்து நிரப்பிட்டு போகுது. இந்த 36 ஏரிகளை நிரப்பினாவே இந்த பகுதியில் இருக்க விவசாய மக்கள் முப்போகம் விலை ஒரு குறள் சொல்லுவாங்க, தொல்வரையும் தூளியார் உழவர் பல்வரையும் பால்படும் பூமி பகை அப்படின்னு. இதோட பொருள் என்னன்னா, நிலத்தை உழும் உழவர்கள் வாழும் வரை பூமி வளமாக இருக்கும், உழவர்கள் இல்லாவிட்டால் இந்த பூமி பாழாகும் அப்படின்றது தான். வானம் பார்த்த பூமியாக இருக்க இந்த பகுதி மக்கள், விவசாய மக்களோட வாழ்வாதாரம் மேம்படணும் அப்படின்னா இந்த திட்டத்தை திருவேங்கமலையிலேருந்து அங்கே தடுப்பணை கட்டி Cauvery நீரை இங்கே கொண்டு வந்து கனெக்ட் பண்ணுறது மூலியமா இந்த ஐயாறில் வருடம் முழுவதும் தண்ணி போச்சு அப்படின்னா இந்த திட்டம் வந்து விவசாயிகளுக்கு பெரிய பயனாக இருக்கும். வருஷம் முழுவதுமே இங்கே இருக்க விவசாயிகள் விவசாயம் பண்ணுவாங்க. இங்கே இருக்க விவசாய பொருட்களை பக்கத்தில் இருக்க திருச்சிராப்பள்ளி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து உலகெங்கிலும் ஏற்றுமதி பண்ணுறதன் மூலியமாக விவசாயிகளோட வாழ்வாதாரம் உயரும். இந்தியாவோட அந்நிய செலாவணி கையிருப்பு அதிகமாகும். ஏற்றுமதி அதிகமாக இருந்தால் அந்நிய செலாவணி கையிருப்பு அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதி மக்களோட நீண்ட நாள் கோரிக்கையான இந்த பகுதியில் குளிர்சாதன கிடங்குகள் அமைப்பதன் மூலம் விளைபொருட்களை அதில் உள்ள பாதுகாப்பாக வச்சு நம்ம Trichy யில் இருக்க விமான நிலையத்தின் மூலம் உலகெங்கிலும் ஏற்றுமதி செய்யறதுக்கு இந்த பகுதி வந்து ஒரு வளங்கொழுக்கும் பகுதியாக மாறணும். மேம்படுத்தும் வகையில் இந்த தடுப்பணைகளை மிக விரைவில் கட்டி போர்க்கால அடிப்படையில் இந்த திட்டத்தை செயல்படணும்னு முதல்வர் அவர்கள்ட்ட கேட்டுக்கிறோம்.